அந்த காலம் அது, இந்த காலம் இது இது இது.
தட்டு மட்டும் தான் மாறி இருக்கு, தலையெழுத்து அப்படியே தான் இருக்கு.
அண்ணா, பக்கத்து வீட்டில் ஆட்டுக்கறி, நண்டுக்கறி, கோழிக்கறிலாம் ஆக்குறாங்கண்ணா, நம்ம வீட்டில் ஆக்க மாட்டாங்களாண்ணா?
பக்கத்து வீட்டுக்காரன் அப்ப மாசம் 45,000 சம்பாதிக்கிறான். நம்ம அப்பயும் குடிச்சிட்டு குண்டு போய் குப்புறப்படுத்திருக்கான்.
அண்ணே, உன் ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஊருவான்ற சொன்னல, வருவாரா மாட்டாரானே?
இந்த மச்சான், இந்த மச்சான், புடி மச்சான்.
ஏய், என்னடா அது? இந்த இருக்க பெட்டி கடையில் ஒன்று 2 ரூபா வரும் வாங்கிட்டு சொன்னேன்.
மச்சான், இதை புடி மச்சான்.
பாட்டி ஊறுகா. என்னடா அது? எங்கடா வாங்கினதெல்லாம்?
நம்ம ஸ்ரீபெரும்புதூர்ல.
அட நொப்பனா உதைக்க, நீ சொன்ன மாதிரி இவன் ஊரு அங்க சென்னைக்கு போயிருக்கான்டா.
சென்னைக்கெல்லாம் இல்ல மாப்பிள, நம்ம ஆர்டர் போட்டா வீட்லயே கொண்டாந்து வந்துருவாங்க.
ஆ, அப்ப இந்த வேலையெல்லாம் நீ முன்னாடியே பாத்திருக்க. பாட்டி ஊறுகா.
இது வீட்லயே வச்சு தயாரிக்கிறாங்க, எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. இதை நாக்கு படாம கொஞ்சம் நக்கு மாப்பிள. பார்த்து மாப்பிள, நாக்கு முழுங்கிறாத.
வேற ஏதோ பண்றான். ஏய், சூப்பரா இருக்குடா.
மாப்பிள, இவங்க கிட்ட மட்டன் ஊறுகாய், இறால் ஊறுகாய், கனகா ஊறுகாய், இது மாதிரி நிறைய ஊறுகாய் இருக்கு மாப்பிள. அது இல்லாம இன்னும் 4-5 பொடி ஐட்டம் வேற இருக்கு.
வீட்டுல பண்ற மாதிரி இருக்குடா, சூப்பரா.
அதான் பாதிய நக்கையிலேயே தெரியுதே மாப்பிள.
மாப்பிள, கோச்சிக்காம நமக்கு ஒரு 4 பாட்டில் கொடுத்து போட.
தாராளமா வாங்கிக்க மாப்பிள. உனக்கு லோன் கட்ட கொடுத்த காசுல தான் நானே வாங்கினேன்.
நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு. என் நிழலில் கூட அங்கத்தில்.